நாடாளுமன்ற தேர்தல் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியோடு முடிவடைந்து கடந்த நான்காம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. தமிழகத்தில் ஸ்டார் தொகுதிகளில் ஒன்றான விருதுநகர் தொகுதியில் நடிகர் விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் போட்டியிட்டார். இதே தொகுதியில் விஜய பிரபாகரன் தேமுதிகவின் சார்பாகவும் நடிகர் ராதிகா சரத்குமார் பாஜகவின் சார்பாகவும் போட்டியிடுகிறார்கள். அதோடு திமுகவில் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் சார்பாக இந்த தொகுதியில் இரண்டு முறை வெற்றி பெற்ற மாணிக்கம் தாகூரும் போட்டியிட்டார். விஜயகாந்தின் சொந்த தொகுதியான விருதுநகரில் அவருடைய மறைவிற்கு பிறகு விஜயகாந்த் மகன் போட்டியிட்டு இருப்பதால் அவர் வெற்றி பெறுவாரா என்ற எதிர்பார்ப்பு மக்களுக்கு அதிகமாக இருந்தது. கடந்த நான்காம் தேதி காலை வாக்குப்பதிவு எண்ணிக்கை தொடங்கியதில் இருந்து விஜய பிரபாகரன் முன்னிலை வகித்து வந்தார். ஆனால் நண்பகலுக்கு பிறகு வாக்குகளில் வித்தியாசம் ஏற்பட்டது. பின்னர் இறுதியில் மூன்று லட்சத்து எண்பதாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழு வாக்குகள் பெற்ற விஜய பிரபாகரன் நான்காயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்து இரண்டாம் இடத்தை பெற்றார். இந்நிலையில் சென்னையில் தேமுதிக கட்சித் தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், விருதுநகர் மக்களவை தொகுதியில் விஜய பிரபாகரன் தோற்கவில்லை, தோற்கடிக்கப்பட்டுள்ளார். மற்றவர்கள் லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் தோற்றபோது விஜய பிரபாகரன் நான்காயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்கு வித்தியாசத்தில் தோற்றார். தோல்வியை முழு மனதாக ஏற்கிறோம், மக்கள் தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறோம். மறுவாக்கு எண்ணிக்கை கோரி தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டுள்ளதாகவும் கூறினார். திட்டமிட்டு சூழ்ச்சியால் விஜய பிரபாகரன் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். உணவு இடைவேளை முடிந்ததும் மாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை வாக்கு எண்ணிக்கை நிறுத்தப்பட்டது. பதிமூன்றாவது சுற்று வரை விஜய பிரபாகரன் முன்னிலையில் இருந்தார். அந்த சுற்றில் தான் முறைகேடு நடந்தது. அதுபோல் நள்ளிரவில் தபால் ஓட்டுகள் எண்ணப்பட்டன. மற்ற தொகுதிகளில் எங்கள் வேட்பாளர்கள் தோல்வி அடைந்ததை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் இவ்வளவு குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தது சூழ்ச்சி. விருதுநகர் மாவட்ட ஆட்சியருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருந்தது. தனக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதால் செல்போனை அணைத்து வைப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். அப்படியானால் ஆட்சியரை செயல்பட விடாமல் தடுத்தது யார்? தேர்தல் முடிவு அறிவிக்கும் முன்னதாகவே முதல்வர் நாற்பது தொகுதிகளையும் திமுக கூட்டணி வென்றது என்கிறார். முதல்வர் அறிவிக்கும் முன்னர் நான்கு தொகுதிகளில் வாக்கு எண்ணிக்கை தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. எதனை வைத்து முன்கூட்டியே வென்றுவிட்டோம் என கூறினார் என்பதை முதல்வர் ஸ்டாலின் விளக்க வேண்டும். ஏனென்றால் விருதுநகர் தொகுதியில் நள்ளிரவு வரை வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. நள்ளிரவு ஒரு மணிக்கு மேல்தான் மாணிக்கம் தாகூர் அங்கு வெற்றி சான்றிதழை வாங்கினார். அப்படி இருக்கும்போது முதல்வர் ஸ்டாலின் முன்கூட்டியே வெற்றி பெற்றதாக அறிவித்தது எப்படி? கே டி ராஜேந்திர பாலாஜி தவறு நடப்பதாக அங்கேயே முறையிட்டார். தேமுதிக அதிமுக நிர்வாகிகள் வாக்கு எண்ணிக்கையை நிறுத்த வேண்டும் என கூறினர். ஆனால் ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் மிரட்டும் தோணியில் போலீஸ் படையை இறக்கினர். இதனால் தான் விஜய் பிரபாகரன் தோல்வியில் சூழ்ச்சி செய்யப்பட்டுள்ளது. விருதுநகரில் மறு வாக்கு எண்ணிக்கை கோரி தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டுள்ளோம் என்று தெரிவித்துள்ளார்.